ஐயா, எங்க இருவருமே மனதார வாழ்த்துங்கள் ஐயா, மனதார வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க.
அப்படி ஏண்டா இருவரும் மனதார வாழ்த்துங்கள் ஐயா.
மங்களம் உண்டாகட்டும்.
அப்படியே ஆகட்டுங்க.
தாயா தாயா.
ஏண்டா எங்களை அழைத்த காரணம் என்னடா?
ஓ ஆ ரெண்டு ஏக்கர் ஆண்டு வரணும்.
எனக்கு தெரியாதுடா.
இந்த பார், முன்ன வந்தீங்க நீங்க எதையுமே காட்டல, நீங்க கத்து வச்சுக்கிற கலைய.
என்ன என்னத்தேன்?
இந்த பார்,
என்னடா
என்னடா எப்படியாப்பட்ட இடம்?
வந்தீங்க எப்பேற்பட்டது தெரியுமா? இதுதான் ஜமீன் கோட்டை.
டேய் கோட்டைடா அப்படி சொல்லுடா.
ஜமீன் கோட்டை. ஐயா, இவங்க எங்கிருந்து வந்துக்கிறாங்க தெரியுமா?
என்னப்பா யாரு எங்க இருந்து?
இவங்க தான் குஞ்சாவூர்.
டேய் தஞ்சாவூர் பாவி, அப்படி தெளிவா சொல்றேன்.
குஞ்சாவூர் வந்துக்கிறாங்க. இவ பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
இவ பேரு சீதா. என்ன பூச்சி ஈத்தா நாட்டி கத்து கொடுக்குதுடா.
ஏண்டா இருக்கலாம் இருக்கலாம்.
இவ பேர் என்ன தெரியுமா? இவ பேரு ஜெயா. என் பேரு கொயா.
தண்ணி வருமா?
மோட்டர் போட்டா தண்ணி வரும் தெரியுமா?
யாருண்டா?
இவங்க ரெண்டு பேரும் யார் தெரியுமா?
யாரு?
இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய மனைவிங்க,
அட பாவி,
டேய்
என் மூதேவி மாணவி.
என்னுடைய மாணவிங்க. இவங்களுக்கு நாட்டியம் கத்து கொடுத்தது யாரு?
யாரு?
நான் தான் நாட்டியம் கத்து கொடுத்தது.
நீயா?
என்ன நீ என்ன ஒரு இடம் பாக்கி உள்ளுங்க.
எங்கப்பா? அதான் எந்த இடம்?
ஒரு சவுக்கு தோவு போட்டுமா, ஒரு வேலிக்காத்தான் தோவு போட்டுமா, ஒரு ஏரிக்காரி விட்டுமா, ஒரு வராபதி விட்டுமா, ஒரு வெச்சுப்பாரு விட்டுமா, ஒரு பள்ளிக்கூடத்தை விட்டுமா, இந்த மாதிரி இடத்தெல்லாம் நாட்டியம் கத்து கொடுத்தேன் நான்.
ஏறிக்கார வாராபதி.
அட மூதேவி, பரதக்கலையை கற்றுக் கொடுப்பதற்கு கலைக்கூடம் என்பது தனிமையில் இருக்கு.
ஓ இருக்குதா?
அந்த இடத்துல தான் கற்றுக் கொடுப்பாங்க. ஏன்னா கண்ட இடத்தெல்லாம் அழைச்சிட்டு போய் சொல்லிக் கொடுத்தா
இந்த மாதிரி இடத்துல கத்து கொடுத்ததுக்கு ஆக்டிங் சும்மா இருக்குமா?
அதானே
இதுக்கெல்லாம் நம்மளுக்கு இதுக்கெல்லாம் கத்து முடியாது. அந்த மாதிரி இடத்த சொன்னா பாடம் ஏறும். இந்த பெண்ணுக்கு தெரியுமா? ஆண்டு எழுத்தா தெரியாம இருந்தது.
பாவிங்க
ஆண்டு எழுத்தா முதல் தெரியாம இருந்ததுங்க.
என்ன செய்த?
நான் சும்மா இருந்தேனா நேரா கடைக்கு போய் அல்வா வாங்கியாந்து ஆண்டு எழுத்து அது உள்ள வச்சு
எங்கப்பா வச்ச?
எங்க வச்ச?
வாயில ஊட்டணுங்க.
ஆள் ஏமாந்தான் வைப்ப.
வாயில ஊட்டுனேன். அப்பதான் அந்த பொண்ணுக்கு ஆண்டு எழுத்தம். ஏன் சொல்லு
சொல்லு சொல்லு.
அப்படி போடி உண்டாரு. இந்த பொண்ணுக்கு தெரியுமா?
என்ன
ஈ என்று எழுத்து தெரியாம வந்தது. நேரா கடைக்கு போய் இட்லி வாங்கியாந்து இட்லி ரெண்டா புட்டு ஈ புடிச்சு அது உள்ள வச்சு,
புட்டு அட பாவி,
அட என்னடா
ஈ என்ற எழுத்த
ஈன்ற எழுத்துல
ஈ என்று எழுத்து புடிச்சு அது உள்ள வச்சு டீ டீன்னு வச்சேன்.
எங்க வச்ச?
வாயில வாயில ஊட்டுண்டா.
வாயில ஊட்டுன.
அப்பதான் அந்த பொண்ணுக்கு ஈ என்று எழுத்து ஈ சொல்றீங்க. ஐயா எல்லாம் வந்துச்சுங்க.
சைலண்ட் சைலண்ட்.
ஆனா கடைசியா அந்த பொண்ணுக்கு தெரியுமா? கடைசியா அந்த பொண்ணுக்கு பி வரலுங்க.
அட பாவி, எப்பி வரலையாமா? பியாமா வரல.
டேய்
எழுதுறா பாவி டேய்.
ஐயா ஆங்கிலத்துல பி என்று எழுத்து வரல.
அப்படி தெளிவா சொல்லுடா.
பாவி
நேரா கடைக்கு போய் பிரிட்டானியா பிஸ்கட் வாங்கியாந்து பி தூக்கி
அட பாவி, நான் தடிங்கடா.
பி
சரி சரி.
இந்த எழுத்துடா.
பி என்று எழுத்து தூக்கி அது உள்ள வச்சு பி பின்னு வச்சேன். அப்பதான் அந்த பொண்ணுக்கு பி என்று எழுத்து பி சொல்றேன்.
ஒரு மினுக்கு.
இவங்க சாதாரண ஆளு கிடையாது. இந்த பெண்ணு கண்ணாலே ஊசி வந்துதுங்க.
கண்ணாலேவா?
ஆமா,
அட பாவி, ஆச்சரியமா இருக்குது. கண்ணு கட்டுடாது.
கண்ணு கட்டா கூட எடுத்துடுறான்.
கண்ணுல தண்ணி வருமேடா பாய.
ஏன் தெரியுமா? வளைஞ்சு ரூபா நோட்டு வாயால் எடுப்பான்.
வாயால எடுக்கணும்.
ஆமாங்க, அந்த அளவுக்கு நாட்டியத்துல கை தேர்ந்தவங்க.
பாவி அதிசயமா இருக்குதா?
ஏன் தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் சாதாரண ஆள் கிடையாது.
சரி
கையாலே சோத்தாடுறாங்க.
கையாலே சோத்தாடுறாங்களா?
டேய், கையால தான் அள்ளுவாங்க.
ஓ,
இல்லாம வேற எதால
நாங்கெல்லாம் மம்டி ரெண்டு கலாரு கலாரு தண்ணி ஊற்றி மாதிரி. அம்மா குழந்தை,
மேஸ்திரி வேலைக்கு போறது
என்னடா
நீங்க என்ன பண்ணீங்களோ ஏது பண்ணீங்களோ தெரியாது.
தெரியாது.
நீ ஆடுற நாட்டி ஐயா கட்டிய
பாய்.
என்னங்க ஆடல் பாடல் அபிநயம் சிறப்பான காட்டு உலாக்கிறாங்க.
மாமா ஏறி நல்லா வந்து வாடா, நம்ம ஏறி போக சேலத்து.
கொல்லையில கொய்யா மரம் கொய்ந்தனாரு வச்ச மரம். கொல்லையில கொய்யா மரம் கொய்ந்தனாரு வச்ச மரம். இவ கொய்யா கைக்கு ஆசைப்பட்டு இவ கொய்ந்தனார வச்சுக்கிட்டா. இவ கொய்ந்தனார வாசலில வாழ மரம் வாத்தியாரு வச்ச மரம். வாசலில வாழ மரம் வாத்தியாரு வச்ச மரம். இவ வாயத்தாய்க்கு ஆசைப்பட்டு வாத்தியார வச்சுக்கிட்டா. இவ வாத்தியார மூளையில முருங்க மரம் மூத்தனாரு வச்ச மரம். மூளையில முருங்க மரம் மூத்தனாரு வச்ச மரம். இவன் முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தனார வச்சுக்கிட்டா. இவன் மூத்த நார
மாடி மாடி மேல மாடி வச்சு மாடளவு ஜன்னல் வச்சு மாடி மேல மாடி வச்சு மாடளவு ஜன்னல் வச்சு
இந்த பக்கம்.
உனக்கு எனக்கு சண்டை. ஏரி ஓரம் வேலை மரம் வேலு மாம வச்ச மரம். வேலை மரம் வேலு மாம வச்ச மரம். இவன் இழந்த பழத்துக்கு ஆசைப்பட்டு இவன் ஏழு மாமரம் வச்சுக்கிட்டான். உனக்கு எனக்கு சண்டை. மா குழந்தை, இந்த கணத்து தலைமுறை சிறப்பா நாட்டி ஆடுங்க. பல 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 பல.